வணக்கம், நான் கேஜி மேக்கிங் தமிழ் மாடசாமி பேசுகிறேன். புறா கூடு ரெண்டு கூடு செஞ்சுருக்கேன். இது வந்து லால்குடிக்கு போகுது, திருச்சி லால்குடிக்கு போகுது. ஏற்கனவே திருச்சிக்கு நான் வந்து போன திருப்பி ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு கூடு போட்டிருந்தேன். நான் அந்த லிங்க் ஏற்கனவே போட்டிருக்கேன், வீடியோ போட்டுட்ருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அது ரெண்டு கூடு எனக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து லால்குடிக்கு போகுது. இது வந்து மொத்தம் பதினோரு அறை இருக்குது. இதில் வந்து இது வந்து உயரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்றரை அடி வரும். மொத்தம் நாலு நாலு அடி உயரம் வரும் உங்களுக்கு வந்து. அகலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டரை அடி, மூணே கால் அடி வரும் சார் மொத்தத்தில். நீளத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டே கால் அடி வரும். மொத்தம் இதில் வந்து பதினோரு அறை இருக்குது. இது வந்து இந்த இந்த புறா கூட இந்த இந்த வாசல் திறந்துக்கலாம். இந்த வாசல் திறந்து இதில் போய்க்கிடும். இந்த வாசல் இப்படி திறந்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய வாசல் இருக்குது. பெரிய வாசல் திறந்து திறந்துக்கிட்டு இது பாருங்க, பதினோரு அறை இருக்கும். இதில் வந்து இதில் வந்து முட்டை விழா கீழே விழாமல் இருக்கிறதுக்காக தடுப்பு வச்சிருப்பேன். இதில் வந்து ஒவ்வொருக்கும் தடுப்பு வச்சிருப்பேன். இவங்க பாருங்க, பதினோரு அறை இருக்கும். இதில் வந்து பதினோரு அறைகள் இருக்கும் மொத்தம். இது வந்து ரெண்டு அடி நீளம், அகலம் ரெண்டரை அடி இருக்கும், உயரம் நாலரை அடி இருக்கும். மொத்தம் பதினோரு அறை. இது வந்து ஒவ்வொரு அறைகளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்துக்கு பத்து சைஸு, பத்து இன்ச்சு பத்து இன்ச்சு இருக்கும் எல்லாமே. உயரம் பத்து இன்ச்சு, அகலம் பத்து இன்ச்சு, நீளம் பத்து இன்ச்சு இருக்கும். கீழே மூணு, ஆறு, ஒம்பது, மேலே ரெண்டு, மத்தியில் ஒன்று வச்சிருப்பேன். மொத்தம் பதினோரு அறை சார் இது வந்து. அது மாதிரி ஃபுல் வலை தான் அடிச்சிட்டு இருப்பேன். நல்லா இந்த நெட்டு வந்து நல்லா இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த பூனைகள்லாம் பிடிச்சி இழுக்க முடியாது, நாயெல்லாம் பிடிச்சி கழுத்து இழுக்க முடியாது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்து இருக்கும். இந்த மாதிரி அப்படியே ரெண்டு கூடு அடிச்சிருக்கேன். இந்த கூடையும் பாருங்க, இது ஒரே ஆளுக்கு தான் போகுது. இந்த கூண்டு வந்து ஒரே ஆளுக்கு தான் போகுது. அவங்க இன்னும் நாலு கூட சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டு கூட நான் செஞ்சு தரேன், நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு கூட சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க உங்கள்கிட்ட. இதுவும் அதே சைஸ் தான், ஒரே அளவு தான். பதினோரு அறைகள் மொத்தம் இருக்கும் இதில் வந்து. இது பலகை எல்லாமே பார்த்தீங்கன்னா தேக்கு, வேங்க, கோங்கு பலகை தான். இது எல்லாமே சாதிக்கா பலகை எதுவுமே இப்போ நான் போடல. பலகை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்லா இருக்கும்.
இதுவும் அதே தான், ரெண்டே கால் அடி அகலம் இருக்கும். அகலம் ரெண்டே கால் ரெண்டே கால் அடி இருக்கும். உயரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு நாலு அடி ரெண்டு இன்ச்சு இருக்கும். இந்த நீளத்தை பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டரை ரெண்டே முக்கால் அடி இருக்கும். மூணு அடிக்கு ஒரு இன்ச்சு கம்மியாக இருக்கும். இந்த ரெண்டு கூட ஒரே ஆளுக்கு தான் போகுது. என் பேர் மாடசாமி. நான் திருநெல்வேலி பாளையங்கோட்டை. என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூத்தொம்பது நா தொண்ணூத்தொம்பது நாற்பது எழுபத்தி ஆறு தொண்ணூத்தெட்டு எழுபத்தி அஞ்சு. நீங்கள் எந்த ஊரில் இருந்து இருந்தனாலும் எனக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். நான் வந்து பார்சல் சர்வீஸில் போட்டு உங்களுக்கு அனுப்பி விட்டுருவேன். உங்கள் பேர் ஃபோன் நம்பர் மட்டும் கொடுத்தா போதும். நான் பார்சல் சர்வீஸில் போட்டு நான் உங்களுக்கு அங்கே அனுப்பி விட்டுருவேன். உங்களுக்கு நீங்கள் வந்து எனக்கு கூட ஆர்டர் தரும்போது எனக்கு வந்து அட்வான்ஸ் மட்டும் ஒரு ரெண்டாயிரம் மட்டும் கொடுத்தா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் மற்றதை நான் வந்து பார்சலை போட்டதுக்கப்புறம் நீங்கள் மொத்த ரூபா அங்கே பார்சல் எடுத்துக்கலாம். இந்த கூண்டுக்கு போகிறதுக்கு வந்து இந்த ரெண்டு கூடுக்கும் எனக்கு வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா எனக்கு கேட்குறாங்க. ஒரு கூடு மட்டும் போகிறாருந்தா எழுநூறுவா கேட்குறாங்க. திருச்சிக்கு போகிறதுக்கு பார்சலுக்கு அவ்வளோதான் வரும். இதில் இந்த பார்சலுக்கு ரேட்டிங் கம்மி, விலையும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மற்ற பார்சல்லாம் விலை கூடுதலாக இருக்குது.